يا أيها الذين آمنوا إن تسألوا عنها إن تبد لكم تسؤكم إلى آخر الآية. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபை ரமலானினுடைய ஐந்தாவது தராவீகை நிறைவு செய்து நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஏனைய நாட்களும் நோன்பு நோற்று தராவீஹை தொழுது ரமலானை கழிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. இன்றைக்கு ஓதப்பட்ட குர்ஆனினுடைய ஒரு இடத்தில் அல்லாஹு தாலா சொல்லுவான், சில கேள்விகள் அது தவிர்க்கப்பட வேண்டும். எப்போ கேள்வி கேட்கணும் எப்போ கேட்க கூடாது என்பதை அல்லாஹ் வரையறுத்து நமக்கு சொல்லித் தருகிறான். அப்படி ஒரு இடத்தில் சொல்லும் போது சொல்றான், இந்த நேரத்துல நீங்க கேள்வி கேட்டால் இன் துபுதலகும் தசுஉக்கும், அதற்கு பதில் வருகிற போது அது உங்களுக்கு தேவையில்லாத தீங்கை ஏற்படுத்தும் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். காரணம் என்னன்னா, தேவையில்லாத நேரத்தில் கேள்வி கேட்டால் அது தேவையில்லாத விபரீதத்தை நமக்கு ஏற்படுத்தும் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆனில் அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். மார்க்கம் சம்பந்தமான மார்க்க தெளிவுக்காக தேடலுக்காக கேள்விகள் கேட்கப்படுவது அது ஆரோக்கியமானது, அது தேவையானது என்று சொல்லுகிறான். அறிந்தவர்களிடத்திலே மார்க்கம் குறித்த கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா வலியுறுத்துகிறான். ஆனால் அதே நேரத்தில் தேவையில்லாத பிரயோஜனம் இல்லாத கேள்விகளை கேட்காமல் தவிர்த்து கொள்ளுங்கள் என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த இரண்டையும் ஒரு சேர கவனித்து நாம் நம்முடைய கேள்விகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். எனவே மார்க்கத்தில் நிறைய இடங்களில் எப்பப்பெல்லாம் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத சொல்லி காட்டுகிற போது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட கூட ஒரு ஆள் கேள்வி கேட்பாராம், ஷைத்தானினுடைய மனைவி பேர் என்ன அப்படின்னு கேட்பாராம். அப்ப இமாம் ஷாஃபி அவங்க சொல்லுவாங்களாம், ஷைத்தானுடைய திருமணத்துல நான் கலந்துக்கலையேப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தேவையில்லாத கேள்விகள் என்பது அது தவிர்க்கப்பட வேண்டிய கேள்வி. எந்த மாதிரி கேள்வி கேட்டால் சில நேரங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கேள்வி கேட்பது என்பது அது அறிவின் பாதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதுவே ஒரு மனிதனுடைய அறிவின் பாதிக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே நல்ல கேள்விகள் என்பது அது அறிவை அதிகப்படுத்தும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சில நேரங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சில கேள்விகள் அது தவிர்க்கப்பட வேண்டும். எந்த மாதிரி நேரத்துல அப்படின்னா, ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதா கடைசி நேரத்துல ஹஜ்ஜு சம்பந்தமாக அதனுடைய கடமை குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ், வருடம் முழுக்க ஒவ்வொரு வருடமும் கடமையா அப்படின்னு அந்த சஹாபி கேட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் அமைதியா மௌனமா இருந்துட்டு அப்புறமா சொன்னாங்களாம், ஒரே ஒரு வார்த்தை நான் உங்கள்கிட்ட ஆம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா என்ன ஆகும்? ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜி எல்லோருக்கும் கடமையாகி போகும். செல்வந்தர்கள் வருடத்திற்கு ஆயுளில் ஒரு தடவை தான் நமக்கு ஹஜ்ஜி கடமை. ஆனால் அந்த கேள்வி மட்டும் அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லியிருந்தாங்கன்னா, ஆம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் ஹஜ்ஜி செஞ்சிருக்கணும் வருடம் வருடம். அப்போ அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்களாம், எனவே இந்த நேரத்துல இந்த கேள்வி தேவையில்லாதது. எனவே எந்த நேரத்தில் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சில நேரங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன கேள்வி வேணும்னாலும் கேட்டுக்கங்கம்மா, நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சஹாபிகள்கிட்ட சொன்னாங்க. அப்ப எல்லா சஹாபாக்களுக்கும் ஆர்வம் அதிகம். அப்ப அபூ ஹுதாஃபா ரதியல்லாஹு அன்ஹுங்கிற ஒரு சஹாபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட அவங்களுடைய தந்தை குறித்து ஒரு மக்களுக்கு மத்தியில ஒரு கருத்து இருந்துச்சு. இவங்களுடைய தந்தை இவர் தானா அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. காரணம் என்னன்னா, ரெண்டு பேருக்குமே கலர் வேறுபாடு, இவங்க ஒரு கலர் அவங்க ஒரு கலர். அப்படி ஒரு சந்தேகம் இருந்ததுனால அதை இந்த நேரத்துல நம்ம சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற யோசிச்சு அந்த சஹாபி கேட்டாங்கன்னா, யா ரசூலல்லாஹ், என் தந்தை யாரு அப்படின்னு கேட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுதாஃபா, நீங்க ஹுதாஃபா தான் உங்களுடைய தந்தை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த சஹாபி அதோட நிறுத்தி இருக்கலாம், அதோட அவங்க நிறுத்தல. இன்னும் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என் தந்தை சொர்க்கத்துல இருக்கிறாரா எங்க இருக்கிறார், அதையும் சேர்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த அவங்களுடைய தந்தையினுடைய முன் முற்காலத்தில் அவர்கள் செய்த தவறின் காரணமாக அவர்கள் நரகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த கேள்வி தேவையில்லை, எங்கிருந்தாலும் அது தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப கேட்டதனால் அந்த தந்தை நரகத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த பதில் வேதனையான பதிலா இல்லை. எனவே எந்த நேரத்துல நாம் எப்படியான கேள்விகளை கேட்கணும் அப்படிங்கிறதுல மார்க்கம் நமக்கு நிறைய வழிகளை சொல்லி க-, தருகிறது. எனவே அது மாதிரி நேரங்கள்ல பிரயோஜனம் தரக்கூடிய கேள்விகள், சில நேரங்கள்ல விதண்டாவாதமாக கேள்வி கேட்பது.
தேவை தெரியும், தெரிந்து கொள்வதற்காக வேண்டி அல்ல, தெரியுதா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக கேட்கறது, அது தேவையில்லாத தவறான விதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட யூதர்களுடைய பண்பு, அந்த பழக்கம், அது கேள்வியே தெரியுதா இல்லையா அப்படின்னு துரி-, துரித்து கேட்கறது. அப்படி ஒரு யூத கூட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு மூன்று கேள்விகளை கேட்கிறாங்க. அந்த யூதர்களுக்கு அது தெரியும், தெரிந்தாலும் இது நபின்னு சொல்றாங்களே, இவருக்கு தெரியுதா இல்லையான்னு பார்த்துடலாம் அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, முதல் கேள்வியாக இந்த உலக அழிவின் அடையாளமாக முதல் அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. கேட்டுட்டு ரெண்டாவதா கேட்டாங்க, சொர்க்கத்தில எல்லாருக்கும் பலவிதமான உணவுகள் கொடுக்கப்படும், அதுல முதல் உணவு சொர்க்கவாசிக்கு என்ன கொடுக்கப்படும் அப்படின்னு கேட்டாங்க. மூணாவதா கேட்டாங்க, ஒரு குழந்தை பெற, பெறக்கூடிய, பெற-, பெறக்கூடிய குழந்தைகள் சில நேரங்கள்ல தந்தை மாதிரி பிறக்குது, சில நேரங்கள்ல தாய் போன்ற உருவத்துல பிறக்குது. எனவே இது எதனால் அப்படி பிறக்குது அப்படிங்கிற இந்த மூன்று கேள்வியும் கேட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதர்கள் வந்தவங்க எப்படி கேட்டாங்க அப்படின்னா, நீங்க மட்டும் பதில் சொல்லிட்டா நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட சொல்லி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல்ல கியாமத்தினுடைய மறுமை நாளுடைய முதல் அடையாளம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நெருப்பு ஒன்று இந்த கிழக்கிலிருந்து மேற்கிலே உதயமாகும். அந்த நெருப்பை நோக்கி மக்கள் கூட்டம் கூட்டமாக அதற்கு பின்னால் செல்லுவார்கள். இது கியாமத்து நாளினுடைய முதல் அடையாளம். இன்னும் அது ஏற்படலை. இப்ப இந்த அடையாளம் தான் முதல் அடையாளம் என்று சொன்ன பின்னால் பரவாயில்ல, சரியா சொன்னீங்க அப்படின்னு அந்த மக்கள் சொன்னாங்க, யூதர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கு தெரிந்த கேள்விதான், அதை சோதித்து பார்ப்பதற்காக அந்த கேள்வியை கேட்கிறான். சொர்க்கவாதிகளினுடைய முதல் உணவு மீன். மீனினுடைய அந்த மாமிச அந்த இறைச்சி தான் சொர்க்கவாதிகளுடைய முதல் உணவாக அல்லாஹ் தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நிறைய பேருக்கு மீன் சாப்பிடக்கூடிய அந்த பழக்கமே இருக்காது. அது ஒரு விதமான அலர்ஜியை சில பேருக்கு ஏற்படுத்தும். சில பேர் இயல்பாகவே அதை சாப்பிட்டு பழக்கம் இல்லாம இருப்பாங்க. எனவே ஆனா சொர்க்கவாதிகளுடைய முதல் உணவு மீன் தான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனால் இந்த கேள்விகள் அப்படிங்கிறது அது தெரிந்து கொள்வதற்கான கேள்வி அல்ல, சோதித்து பார்ப்பதற்காக விதண்டாவாதத்தமான ஒரு கேள்வியாக அந்த யூதர்களுடைய பண்பும் அவர்களுடைய அந்த கேள்வியும் இருந்தது. எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது மாதிரியான சிந்தனையோடு கேள்விகள் கேட்கப்படுவது என்பது அது ஆபத்தானது, அது தேவையில்லாதது, மார்க்கம் தடுக்கக்கூடிய விஷயம்.
எனவே கேள்விகள் நல்ல விதத்தில் மார்க்க அறிவை வளர்த்து கொள்ளுவதற்காக சில கேள்விகளை நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்படி உள்ள பண்புகளில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சஹாபிய பெண்களில் அவங்களுக்கு இயல்பாகவே அந்த பண்பு இருந்துச்சு. ஏதாவது ஒண்ணு சந்தேகமா இருந்தா சரி, அது எப்படிப்பட்ட கேள்வியா இருந்தாலும் சரி, உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க, கேட்டு உடனே தெரிஞ்சுப்பாங்க. அந்த கேட்டு தெரிந்து கொண்டதனுடைய ஆற்றலின் விளைவு தான் சஹாபிய பெண்களில் அதிகமான ஹதீஸை அறிவித்த முதல் பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இன்னும் சொல்ல போனா பல சஹாபிகளுக்கு பாடம் எடுத்தவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த ஆற்றல் எங்கிருந்து வந்தது அப்படின்னா கேள்வி கேட்டு மார்க்கத்தை அறிந்து கொள்ற அந்த ஆர்வத்திலிருந்து வந்தது. எனவே அப்படிப்பட்ட ஆர்வத்தை, நல்ல கேள்விகளை கேட்டு தெரிந்து கொண்டு மார்க்க அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். அடுத்த வீடியோல பாப்போம். பாய்.